Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு புதுமணம் ஜாஃபர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ சமீபத்துல முத்தமிழ் முருகர் மாநாடு வந்து திமுக தலைமையில நடத்தப்பட்டுச்சு. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா பலவிதமான சந்தேகங்கள், பலவிதமான சர்ச்சைக்குரிய கேள்விகள் எல்லாமே பயங்கரமா எழுந்துச்சு. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து தேவையா இல்லை தேவை இல்லையா அப்படின்ற ஒரு கருத்து வந்து இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்து இதுல என்ன? அது தேவைதானா அப்படின்னு?
மதச்சார்பின்மை அமைப்புகளுக்கு இதுக்கு திமுக உட்பட எல்லா இது கட்சிக்குமே பெரும்பான்மையில் இந்துக்களுடைய அவர் ஓட்டை இழுக்க வேண்டிய ஒரு வந்து சூழல் வந்து இருக்குது இப்போதைக்கு. இது வந்து இந்தியா ஃபுல்லாகவே இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு. சில இந்திரா காங்கிரஸ் பாடி இதுகள் கட்சிகள் வந்து இந்து இந்து மக்களுடைய ஓட்டை இருக்கிற பெருக்கான சில விஷயங்கள் வந்து இது ஈடுபடுறாங்க, இந்து மதத்துக்கு அது ஆதரவாக ஈடுபடுறாங்க. அது ஒன்றும் பெரிய இத்த இதுன்னு சொல்ல தப்புன்னு சொல்ல முடியாது.
ம்
அதே விஷயத்தில் திமுக சிறுபான்மை மக்களை அட்ஜஸ்ட் பண்ணுறது, அவங்களோட ரொம்ப இதாக இருக்குது, நெருக்கமாக இருக்குது, தாஜா பண்ணுறது, இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டு திமுக மேலே தான் இருக்குது.
ம்
இதை வந்து திமுக வந்து வந்து ஸ்டடி பண்ணுறதுக்கு, இதை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்துக்களுடைய ஓட்டுக்களை வந்து இது கவருவதற்கு murugan விழா வைக்கிறாங்க.
ம்
murugan விழா வந்து பலவிதமான இதுகள் இருக்குது, கேள்விகள் இருக்குது. நாம் தமிழர்கள் வந்து முருகனை வந்து முப்பாட்டன்னு சொல்லி ஒரு அவங்களுடைய ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. திமுக எடுத்திருக்கு, திமுக இப்போ வந்து தான் எடுத்திருக்கு. இந்த விழாவில் என்னன்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது பார்க்கணும், பின்னணியை பார்க்கணும். இஃப்தார் வந்து இது நிகழ்ச்சி இருக்குது. இதுக்கு முன்னாடி திமுக இஃப்தார் நிகழ்ச்சி தன்னுடைய சொந்த செலவில், தன்னுடைய அஃபிஷியலாக அலுவலக தன்னுடைய அமைப்பு ரீதியாக இஃப்தார் நிகழ்ச்சி வந்து இருக்கவே இல்லை, நடத்தவே இல்லை. இப்போ வந்து மு க ஸ்டாலின் சார் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு வருஷமாக தன்னுடைய செலவில், தன்னுடைய திமுகவுடைய அமைப்பு செலவில், கட்சி செலவில் இந்த இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க.
ம்
இதில் வந்து திமுகவில் உள்ள சில இந்து வந்து ஆதரவாளர்கள் பெரும்பான்மையை வாதத்தை வாதத்தை ஒரு இதாக வச்சுருக்கோம், அடிப்படையாக வச்சுருக்கோம். இந்துக்களுக்கான நம்ம இது நடத்தினா என்ன, நிகழ்ச்சிகள் நடத்தினா என்னங்கிற ஒரு இது வருது கேள்வி. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காண்டி murugan விழாவை திமுக வந்து எடுத்திருக்கு, முன்னெடுத்திருக்கு. அதுக்கு பல்வேறு காரணங்கள் திமுக சைடு இருந்து வந்து இருக்கப்படு சொல்லப்படுது.
ம்
இவை எல்லாமே வந்து சரியில்லாத ஒரு காரணங்கள். திமுகவுடைய நிலைப்பாடு என்ன?
ம்
சித்தாந்த ரீதியாக வந்து திமுக வந்து கடவுள் இல்லைங்கிற ஒரு இதை இதை கொள்கையை சார்ந்தது. இப்போ இப்படி ஒரு ஸ்டாண்டு எடுத்திருக்கனால இது வந்து நடுநிலையாளர் மத்தியில், மதச்சார்பையின்மையை பின்பற்றக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை வந்து இது உண்டு பண்ணியிருக்கு.
நிகழ்ச்சியை தொடர்ந்து எந்த மாதிரியான கருத்துக்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசே வந்து ஒரு ஆன்மீக நிகழ்வை வந்து முன்னிறுத்தி நடத்துனதுனால தமிழகத்தை தமிழகம் வந்து ஆன்மீகத்தை சப்போர்ட் பண்ணுது, தமிழகம் வந்து ஆன்மீகத்துக்கு எப்பவுமே வந்து ஒரு இணக்கமான த இருக்கு, ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அது அது வந்து திமுக சப்போர்ட் பண்ணுறதுனால, murugan மாநாடு நடத்துறதுனால அந்த மாதிரி முந்து இந்துக்கள் வந்து நினைக்க மாட்டாங்க.
இந்துக்கள் மத்தியில் அது ஒரு அதிருப்தியை தான் தான் உண்டு பண்ணும்,
அப்போ இந்த நிகழ்ச்சி வந்து அவங்களோட நோக்கம் என்னவோ அதை பூர்த்தி செய்யல அப்படின்னு சொல்ல.
பூர்த்தி செய்யாது.
ஆ.
எப்படி செய்யும்?
ஏன் ஏன் பூர்த்தி செய்யாது அப்படின்னு சொல்றீங்க? ஏன்னா இது மு- தமிழ் முருகரை
பிஜேபி மாதிரி கட்சிகள் செஞ்சால் தான் இதாகும், பூர்த்தி ஆகும்.
ம்.
திமுகவுடைய இன்னொரு வந்து இது ஸ்டாண்ட் இருக்கு.
ம், ம்.
சதான இது சனாதன வந்து இந்த மாநாடு, எதிர்ப்பு மாநாடு, இந்த மாதிரி திமுகவுடைய பல்வேறு இதில் வந்து ஸ்டாண்டில் இது வந்து நிற்காது.
இப்போ திமுக வந்து பெரும்பான்மையாக திமுக வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய கொள்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியாருடைய கொள்கைகள் தான். பெரியாருமே வந்து அவருடைய இது ப அவருடைய பயணத்துல வந்து கடவுளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களையும் அவங்களையும் சேர்த்து இணக்கமாக தான் பயணிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்போ இதுவையும் நீங்க ஏன் அப்படி எடுத்துக்க கூடாது?
இல்லை, பெரியார் வந்து எப்பவுமே ஒரு இது நடத்தலையே, ஆன்மீக மாநாடு இருக்கு இல்லையே, நடத்த
ம். ம். ஆன்மீகமான நடத்தல, ஆனா ஆன்மீகத்தை சப்போர்ட் பண்றவங்க கூட சேர்ந்து தானே பயணிச்சிருக்காரு. ஸோ அப்போ இது ம்.
இல்லை இல்லை சேர்ந்து பயணிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது.
ம்.
பட் இவ ஒரு ஒரு அமைப்பு வந்து முன்ன அது முன்னின்று இருக்கு இல்லையா, நடத்தலையே, அரசே இதை முன்னிட்டு நடத்துது.
புத்தரை தன்வசம் படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக விநாயகரை வந்து அப்படி நம்ம கிட்ட எடுத்துக்கிட்டாங்க. தமிழ் கடவுளா இல்ல ஒரு சமத்துவ கடவுளை வந்து தன் பக்கம் இழுத்துறதுக்காக புத்தரை வந்து அப்படி மாத்திட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. ஸோ அப்படியே காலப்போக்குல முருகரும் அந்த மாதிரி மாத்தப்பட்டுருவாரோ அப்படின்ற ஒரு இதுல தமிழ் தமிழர்களுடைய பண்பாட்டுக்கான ஒரு tamizh kadavul murugan அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விழாவை எடுத்து நடத்திருக்கலாம் இல்லையா? இதையே நீங்க அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. இது அந்த சைடு போயிடுறதுக்குள்ள இது ஒரு தமிழ் கடவுளுக்கு அப்படி அந்த சைடா கொண்டு வர்றதுக்கு
பிஜேபியுடைய ஸ்டாண்டில் நீங்களும் தெரிஞ்சிருக்கீங்களா, வாரீங்களா?
ம்.
அதான ஒரு கேள்வி.
ஆமா.
பிஜேபி என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுக்குதோ அதே ஸ்டாண்டுக்கு தான் இதுவும் வராங்க, திமுகவும் வருது.
ம்.
அது வந்து சரிதானா?
ம். அவங்களுடைய கொள்கை வந்து ஒரு த கொள்கைக்கு மாற்றான ஒரு ஆக்டிவிட்டியா இருந்தாலும் அந்த எதுக்காக அவங்க பண்றாங்களோ அத அது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல தேவையில்லாத?
தேவையில்லை.
தேவையில்லை.
அரசு செய்யக்கூடாது, தனிநபர்கள் செய்யலாம்.
ம்.
திமுகவுடைய இது செய்யலாம், மற்ற விங் இருக்குல்ல, அடிஷ்னல் விங்கு செய்யலாம்.
ம். ம்.
ஒரு வந்து அரசு வந்து ஒரு மதச்சார்பின்மையே இது இது பின்பற்றக்கூடிய ஒரு அரசு, அது எப்படி செய்யப்படும்?
ம். இப்போ நாம் தமிழர் கட்சியோ இல்ல பாஜகவோ முருகரை வச்சு செய்யக்கூடிய அரசியலுக்கும் திமுக செய்யக்கூடிய அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதுவும் அதுவும் ஒண்ணு இல்ல. ஏன்னா அது ஆ.
நம்ப மாட்டாங்க. பொதுவாக வந்து திமுக வந்து இந்து மக்கள் வந்து இந்த மாதிரி விழா வச்சு இந்து மக்களை வந்து இது பண்ண முடியாது, ஏமாற்றவே முடியாது.
ம். சார், இப்போ எல்லா அரசியல் கட்சியும் திமுகல ஆரம்பிச்சு நாம் தமிழர் கட்சி, பாஜக, அதிமுக எல்லாருமே வந்து முருகரை வச்சு ஒரு அரசியல் செய்யறாங்க இல்லையா? அதுக்கான அவசியம் என்ன? ஏன் வந்து முருகரை கையில் எடுத்து அப்படி அரசியல் செய்யறாங்க?
முருகரை ரொம்ப ஐயோ பாவம். இதில் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மேலே பல்வேறு விஷயங்களை எதிர்படுறாரு.
ஆ. ம்.
இந்துக்கள் என்ன பண்ணுறா, ரொம்ப சென்டிமெண்டலாக உணர்வுபூர்வமாக இந்த முருகனை வந்து கும்பிட்டு இது போயிட்டே இருக்காப்புல. அவர் மேலே தேவையில்லாத வந்து சுமைகளை வந்து இது பண்ணுறாப்புல.
ம்.
தூக்கி வைக்கிறாங்க. அது தேவையற்றது. இந்துக்கள் எப்படி வந்து கடவுளை இது பண்ணுமோ வழிபடுறோமோ அதே மாதிரி கடவுளை இருக்கட்டும், வழிபடட்டும். அதை வந்து இதாக்காது, வந்து அரசியலாக்காது.
இப்போ திமுக வந்து இந்த விழாவை எடுத்து நடத்துனதுல பெரும்பான்மையானோருக்கு என்ன க பிரச்சனை அப்படின்னு ஒரு கருத்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இது tamizh kadavul murugan அப்படின்னு சொல்ற தமிழ் கடவுள் வெறும் முருகர் கடவுள் முருகருக்கு இங்க வந்து ஒரு விழா நடத்துறோம் அப்படின்னா அங்க பிரச்சனை வராது. தமிழ் கடவுள்னு சொல்லி முருகரை வந்து பிரிச்சு பிரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துனாலதான் வந்து இவ்வளவு பெரிய சர்ச்சைக்கே உள்ளாகிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க? தமிழ் கடவுள் அப்படிங்கிறதே நிறைய பேர் மறுக்கிறாங்க, அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது, அவர் வந்து எல்லாருக்குமான கடவுள் அப்படின்னு தான் பாஜகவினருடைய கருத்தா இருக்கு.
இல்லை, கடவுள் எல்லாருக்கும் தான்.
ம். ம், ம்.
மொழிக்கு இல்லை இனத்துக்கு அப்பாற்பட்டது கடவுள்.
ம்.
அதை ஒரு மொழியோ ஒரு இனத்தோட வந்து இது இது பண்ணுறது பிரிக்கிறது வந்து சரியானதாக வந்து இருக்காது.
ம்.
அது
இப்போ இந்த விழாவை தொடர்ந்து உங்களுடைய கருத்து வந்து இது தேவையே இல்லை, அப்படி தேவையில்லாத
இல்லை இல்லை மதச்சார்பின் வந்து அரசு வந்து நடத்தக்கூடிய விழாவாக இருக்கக்கூடாது.
ம். இப்போ இப்போ சமீபத்துல திமுகவுடைய செ- செயல்கள் எல்லாமே வந்து பாஜகவோட சேர்ற, பாஜக கூட மறைமுகமா கூட்டணி இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையே இருக்காதுல்ல, சில உண்மைகள் இருக்கு, உண்மைகள் இல்லாமல் சொல்ல முடியாது,
ம். அப் அப்போ உண்மைகள் இருக்குன்னா அப்ப பாஜகவும் திமுகவும் கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
கூட்டணின்னு சொல்ல முடியாது, அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருப்பாங்க.
மறைமுகமான ஆ
அட்ஜஸ்ட்மெண்ட் வார்த்தை தப்பான வார்த்தை தான், வேற இது இல்லை வழி இல்லாமல் சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருப்பாங்க.
அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு நீங்க எதை சார் மீன் பண்றீங்க?
மசோதா வந்து இருக்க வேண்டியிருக்கும், பாஸ் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கு போதிய இது இருக்காது.
ம். ம்.
அப்போ வந்து திமுக வந்து ஆதரவு கொஞ்சம் வந்து தேவை. நிதிஷ்குமார் எப்போ இது பண்ணுவார்னு தெரியாது, சந்திரபாபு எப்போ இது பண்ணுவார்னு தெரியாது.
ம். அப்போ பாஜகவை தான் திமுகவை பயன்படுத்தி இருக்கு.
முரண்பாடு
திமுகவுக்கு பாஜக கிட்ட இருந்து எந்த ஒரு இதுவும் தேவைப்படாதா?
தேவைப்படும்.
ம்.
மத்தியில் உள்ள சில விஷயங்கள் இருக்குல்ல, ஆட்சியில் அது தொடர்பான விஷயங்கள், மற்ற இதுகள், அதுக்கெல்லாம் திமுக இது மத்திய அரசு இருக்குல்ல, தேவைப்படும்.
ம். அப்போ கல்விக்கான நிதி வந்து இப்படி மறைமுகமான ஒரு கூட்டணியில இருந்தாலும் கல்விக்கான நிதியை வந்து இன்னும் மத்திய அரசுல இருந்து தமிழகத்துக்கு கொடுக்கல. அப்போ அதை எப்படி பாக்குறது?
சீக்கிரமாக வந்துடும், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
புதிய கல்வி கொள்கையை வந்து ஆதரிக்கல அப்படிங்கிறதுனாலதான் கல்வி தொகை வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லையே, புதிய கல்விக்கு சில பேர் வந்து ஆதரிக்கிறாங்கல்ல திமுகவில்.
தமிழ் தமிழகத்துல மொத்தமா ஆதரிக்கணும்ல சார், அதுக்கான எந்த ஒரு இதுவும் நடவடிக்கை எடுக்கல.
அதுக்கு உண்டான ஸ்டெப்பு நடந்துகிட்டு இருக்கு.
அப்போ அவங்க அந்த கொள்கையை ஆதரிப்பாங்க.
புதிய கல்விக் கொள்கை வந்து சரியானதுன்னு சொல்லி சில பேர் வந்து வெளியில வந்து இருக்காங்க. சொல்லாம அரசு, ஆமாம், திமுக உள்ளேயே ஒரு இது குரல் இது இருக்கு.
திமுகவுல இருந்தே பேச
அதனால அது சீக்கிரமா அது வந்து இதை சரியாயிடும்.
சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.